சேது படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான பாலா பிதா மகன், நந்தா, நான் கடவுள், பரதேசி, அவன் இவன் உள்ளிட்ட படங்களின் மூலம் தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு தனி பாதையை உருவாக்கிய இயக்குநர்களில் இவரும் ஒருவர். பாலா திரையுலகத்திற்குள் அடியெடுத்து வைத்து இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்துள்ளது. தற்போது அருண் விஜய் நடிப்பில் பாலா இயக்கியுள்ள படம் வணங்கான். ரோஷினி நாயகியாகும் மிஷ்கின், சமுத்திரக்கனி உள்ளிட்டவர்கள் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ளார். இந்த படத்தின் சிறப்பு காட்சிகளுக்கு அனுமதி பெறப்பட்டு இன்று காலை சிறப்பு காட்சிகள் திரையிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இயக்குனர் பாலா இயக்கி அருண் விஜய் நடித்துள்ள வணங்கான் திரைப்படத்தின் காலை சிறப்பு காட்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் ரசிகர்கள் அதிர்ச்சியடைந்தனர். திரையரங்குகளுக்கு இன்னும் கேடிஎம் செல்லாத நிலையில் முதல் காட்சிகள் ரத்து செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. காலை ஒன்பது மணி காட்சிகள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் பத்து மணி காட்சி திட்டமிட்டபடி திரையிடப்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் பத்து மணி காட்சியும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டதால் திரைப்படத்தை காண ஆவலாய் இருந்த ரசிகர்கள் ஏமாற்றமடைந்தனர். தயாரிப்பு நிறுவனத்திடம் இருந்து திரையரங்குகளுக்கு வழங்க வேண்டிய கேடிஎம் இன்னும் சென்றடையாததுதான் காரணம். இந்த நிலையில் தற்போது இந்த கேடிஎம் பிரச்சினை தீர்க்கப்பட்டு தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் வணங்கான் திரைப்படத்தின் முதல் காட்சி காலை பதினொன்று மணிக்கு பின் வெளியானது. இப்படத்தின் முதல் ஷோ பார்த்த ரசிகர்கள் தங்கள் விமர்சனத்தை எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டு வருகின்றனர். வணங்கான் முற்றிலும் பழைய மற்றும் கடிக்கக்கூடிய கதையாக உள்ளது. திரைக்கதை மிகவும் போரிங்காக இருக்கிறது. பொறுமையை சோதிக்கிறது. சூர்யா கிரேட் எஸ்கேப். படம் மிகவும் ஒஸ்ட். நேரம்தான் வீணென ஆதங்கத்துடன் பதிவிட்டிருக்கிறார். வணங்கான் ஒட்டுமொத்த படமும் நந்தா படத்தின் ஒரு சீனுக்கு சமம். அருண் விஜயின் கதாபாத்திரம் பிதா மகன் விக்ரம் கேரக்டரை நினைவுபடுத்துகிறது. ஆனால் அவரின் நடிப்பு அருமை. நாயகி ரோஷினியும் நன்றாக நடித்துள்ளார். ஆனால் பெரிய அளவில் ஸ்கோப் இல்லை. சாம்சிஎஸ்ஸின் பின்னணி இசை வேற லெவல். முதல் பாதியில் கதையே இல்லை. இரண்டாம் பாதி ஆவரேஜ். மிஷ்கின் கதாபாத்திரம் நன்றாக உள்ளது. அதிகப்படியான சண்டை காட்சிகள் உள்ளன. திரைக்கதை சுமார் என குறிப்பிட்டுள்ளார். வணங்கான் படம் பார்த்த பின்னர் போட்டுள்ள பதிவில் நல்ல வேளை கடவுளே சூர்யா வணங்கான் படத்தில் நடிக்கவில்லை என குறிப்பிட்டிருக்கிறார். வணங்கான் படத்தில் அருண் விஜய் நடிப்பு வேற லெவலில் இருப்பதாக குறிப்பிட்டுள்ள நெட்டிசன் ஒருவர் இது பொங்கல் சம்பவம் எனவும் முயற்சி திருவினையாக்கும் என்றும் பதிவிட்டிருக்கிறார். வணங்கான் முதல் பாதி அருண் விஜய் நடிப்பு தனித்துவமானது மற்றும் ஜி வி பிரகாஷ் தன் வேலையை நன்றாக செய்துள்ளார். அங்கும் இங்கும் சில பின்னடைவுகள் இல்லை எனில் நல்ல இடைவேளையுடன் முதல் பாதியில் நன்றாக இருக்கிறது. என்ன மாதிரி ஆக்டிங் அண்ணா, பொங்கல் சம்பவம் கடின உழைப்பு வீண் போகாது என்று ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அருண் விஜய் பர்ஃபார்மன்ஸ் சூப்பர். சண்டை காட்சிகள் இயல்பாக உள்ளது. ஜி வி பிரகாஷ் பின்னணி இசை வெறித்தனம் என்று ஒருவர் பதிவிட்டுள்ளார். பழிவாங்குதல் எரிகிறது, உணர்ச்சிகள் உயரும், காதல் ஆழமாக தாக்குகிறது.
அருண் விஜய் வணங்கான் இன்று முதல் திரையரங்களில் புயல். பெரிய திரையில் வெளிவராத சாகசத்தின் சாட்சி என்று ஒருவர் பதிவிட்டுள்ளார். வணங்கான் படத்தினை முதலில் பார்த்த தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி படம் எப்படி இருக்கிறது என ட்விட்டரில் பதிவிட்டிருக்கிறார். பாலாவுக்கு மிகப்பெரிய கம்பேக் படம் இது. மொத்த குழுவும் ஒரு நம்ப முடியாத மேஜிக் செய்திருக்கிறது என சுரேஷ் காமாட்சி கூறியிருக்கிறார். முன்னதாக சூர்யா நடித்த வணங்கான் படத்தை ஏன் தொடர முடியவில்லை என்ற காரணத்தை தெரிவித்துள்ளார் பாலா. அதில் அருண் விஜய்க்காக கதையை மாற்றவில்லை, அதே கதைதான். இது சூர்யா விலகிய படமல்ல. நாங்கள் இருவருமே பேசி முடிவெடுத்து வேற படம் செய்து கொள்ளலாம் என தீர்மானித்தோம். சூர்யாவை வைத்து நிஜமான படங்களில் படப்பிடிப்பு நடத்த முடியவில்லை. சுற்றுலா தலமான இடத்தில் அவரை வைத்து படப்பிடிப்பு நடத்தும் போது கூட்டம் அதிகமாக கூடுகிறது. சூர்யா விலகிவிட்டார் என்றெல்லாம் கிடையாது. இருவரும் பேசி எடுத்த முடிவுதான். இப்போதும் அதே உறவு நீடிக்கிறது. நான் தனிப்பட்ட முறையில் ஏதேனும் தவறு செய்தால் அதை கண்டிக்கக்கூடிய உரிமையினை சூர்யாவுக்கு அதிகமாகவே கொடுத்திருக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார் பாலா. இதுவரை வணங்கான் படத்திலிருந்து சூர்யா விலகியதற்கான காரணம் தெரியாமலேயே இருந்தது. இப்போது பாலா வெளிப்படையாக பேசியிருப்பதால் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இணையத்தில் இதெல்லாம் ஒரு காரணமா, வேறு ஒரு காரணம் இருக்கும் என பலரும் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.